இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? ஒரு தரமான சர்வைவல் படம் தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஸோ அந்த படத்தை நிறைய பேர் பார்த்துருந்துருக்கலாம். ஒருவேளை பார்க்கலன்னா ஒரு சூப்பரான படத்தை உங்க வாழ்க்கையிலேயே மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான படம் தான் இது. ஸோ ஆன்லைன் என்னன்னா, இந்த படத்தோடைய ஹீரோ தனிமையில இருக்கணுன்றதுக்காக அவனே விருப்பப்பட்டு ஒரு ஐலாண்டுக்கு வேலைக்கு வரான். அதாவது ஒரு வருஷம் அந்த ஐலாண்ட்ல தனிமையா இருந்து வெதர் ரீடிங்ஸ்லாம் எடுக்கணும். ஸோ இப்படி தனிமையா வந்து இந்த ஐலாண்ட்ல அவனுக்கே தெரியாத பல ஆபத்துக்கள் அவனுக்கு காத்துட்டு இருக்குது. அதாவது நைட் ஆனா இந்த கடலுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு வித்தியாசமான கிரியேச்சர் வெளியில வந்து இவனை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுது. ஸோ விருப்பப்பட்டு பயங்கரமான ஆபத்துல தனிமையா வந்து மாட்டிக்கிட்டான். ஸோ இவனே நினைச்சா கூட இங்கிருந்து போறதுக்கு போட்டும் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் கப்பலும் வரும். அது போக வேற யாருக்கும் கான்டாக்டும் பண்ண முடியாது. ஸோ இப்படி மாட்டிக்கிட்டவன் தினம் தினம் அவனை அந்த கிரியேச்சர் கிட்ட இருந்து அவன் மட்டும் தான் காப்பாத்திக்கணும். ஸோ எப்படி போராடி அந்த கிரியேச்சர் கிட்ட இருந்து தப்பிக்கிறான், ஒரு வருஷம் தாக்கு பிடிச்சானா இல்லையா, அதுக்கப்புறம் என்னதான் ஆச்சுன்ற கதையை பயங்கர சூப்பரா சொன்ன கதை தான் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரிலீஸ் ஆன கோல்டு ஸ்கின். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம டேரக்டா படத்தோட கதைக்குள்ள போயிடலாமா? அப்படி போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே கடல்ல போயிட்டு இருக்கிற ஒரு கப்பலை தான் காமிக்கிறாங்க. அந்த கப்பலை சுத்தி நிறைய டால்பின் வந்து துள்ளி குதிச்சிட்டு இருக்க அப்படியே அந்த கப்பல் மேல இருக்கிற நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. ஸோ வந்து அந்த படத்தோட ஹீரோ. அது மட்டும் இல்லாம பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சில விஷயங்களை மறக்கிறதுக்கு நம்ம எப்போதுமே தனிமையா தான் இருந்தாகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதை மறக்கிறதுக்காக தான் நானும் தனிமையில இருக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கிறேன். இனிமேல் ஒரு வருஷம் நான் தனியா தான் ஒரு ஐலாண்ட்ல இருக்க போறேன் அப்படின்னு பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல சொல்லும்போது பக்கத்துல இருக்கிற கேப்டன் வந்து பைனாகுலர் எடுத்து பார்த்துட்டு பாருங்க நம்ம அதுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, இப்பதான் நம்ம ஹீரோ வாங்கி பார்க்கறோம். பார்த்தா தூரத்துல ஒரு ஐலாண்ட் இருக்குது. அந்த ஐலாண்டுக்கு தான் நம்ம ஹீரோ வந்து போயிட்டு இருக்கிறான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ வந்து ஒரு வானியல் ஆராய்ச்சியாளர். இந்த மாதிரி ஒரு வருஷம் அந்த ஐலாண்ட்ல தனியா இருந்து வானிலையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு போவான் போல. ஸோ ஹீரோ வந்து ஐலாண்டை டிராப் பண்றதுக்காக தான் அந்த கேப்டனும் கூட வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு நாள் டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க போல. சரி எல்லாருமே கிளம்புங்க, ஹீரோடைய பேக்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு கேப்டன் ஆர்டர் கொடுக்க, அடுத்தது பாத்தீங்கன்னா கப்பலை கொஞ்சம் தூரத்துல ஸ்டாப் பண்ணிட்டு அதுல இருந்து போட்ல ஏறி இந்த ஐலாண்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ அப்படி அந்த இடத்தெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்குது. இந்த மாதிரியான ஒரு தனி ஐலாண்ட், யாருமே இருக்க மாட்டாங்க, தொந்தரவே இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு நாள் நல்லா இருக்கும், ரெண்டு நாள் கூட நல்லா இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் இருக்க முடியுமா? கஷ்டம் தானே. ஆனா இங்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் அங்க தனிமையா இருக்கிறதுக்காக அவனுடைய பேக் எல்லாம் எடுத்துட்டு வரான். ஸோ ஆக்சுவலா நம்ம ஹீரோ பாக்குற வேலைக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆளை மாத்திட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஐலாண்ட்ல இருந்து ஒருத்தன் வேலை பார்த்து இருந்திருப்பான் இல்லையா? ஸோ அவன் தங்கியிருந்த ரூம்க்கு வந்து பாக்குறாங்க. ரூம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் பூட்டி கிடந்திருக்குது போல. ஸோ நம்ம ஹீரோ உள்ள வந்து செக் பண்ணி பாக்குறான், நிறைய தூசியா படைஞ்சிருக்குது. அப்படின்னா இங்க இருந்து ஆபீசர் எங்க போயிருப்பாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியாம நம்ம ஹீரோ ஜன்னல் வழியா பாக்குறான். பார்த்தா தூரத்துல ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. சரி ஓகே, லைட் ஹவுஸ்க்குள்ள அவர் இருக்கலாம் போல, இல்லைன்னா அங்க ஆப்ரேட் பண்றவர்கிட்ட விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா இங்க இருந்து லைட் ஹவுஸ்க்கு வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. போற இடம்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே பாறையா இருக்குது, எங்கேயுமே ஈ காக்கா கூட இல்ல. இருந்தாலும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த லைட் ஹவுஸ்க்கு வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்து பார்த்தா அங்கங்க கம்பா சொறி வச்சிருக்காங்க. ரொம்பவே ஷார்ப்பான கம்பு, எதுக்கிட்டே இருந்து பாதுகாப்பா இருக்கணும்ன்றதுக்காக சொறி வச்ச மாதிரி இருக்க. இவங்களும் சுத்தி முத்தி பார்த்துட்டு உள்ள யாருப்பா கதவு தரங்க அப்படின்னு கத்தி கத்தி பாக்குறாங்க. ஆனா யாருமே திறக்கிற மாதிரி இல்ல. சோ நம்ம ஹீரோவும் எதுக்கு இந்த மாதிரியான கம்பெல்லாம் சொறி வச்சிருக்காங்க, சரி ஓகே கதவை தள்ளி பார்க்கலாம் அப்படின்னு தள்ளி பார்க்கறான். பார்த்தா அது ஓப்பன் ஆயிடுது. சோ க்ளோஸ் பண்ணாம தான் வச்சிருக்காங்க போல. சரி ஓகே உள்ள யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு உள்ள வந்து பார்க்கறான். யாருமே இல்ல. யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு அந்த லைட் ஹவுஸ்க்கு மேல போயிட்டாங்க. மேல பார்த்தா ஒரு சின்ன ரூம் இருக்குது. அந்த ரூம்ல ஒருத்தன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். சோ இதை பார்த்த கேப்டன் அடே எந்திரா அப்படின்னு எழுப்பி விட அவனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே யார் இது அப்படின்னு பார்த்தா, இங்க பாரு நாங்க தான் சிக்னல் டெக்னீசியன், இங்க ஆல்ரெடி இருந்த வெதர் ஆஃபீஸரை ரீப்ளேஸ் பண்ண வந்திருக்கிறோம், எங்க அந்த ஆல்டோர் உன்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனானா அப்படின்னதும் அங்க படுத்து தூங்கிட்டு இருந்த முடிக்கிறேன் அப்படியே கோவத்துல எந்திரிக்கிறான். அவன் பதில் சொல்றதும் ரொம்பவே கராரா இருக்குது. அவன் எங்கன்னு என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு என்ன தெரியும், இந்த ஐலாண்ட் வந்து பாதுகாப்பானது கிடையாது, இங்க இருந்து உடனே போயிடுங்க அப்படின்னதும் ஐயோ அப்படின்னா அவர் செத்து போயிட்டாரா அப்படின்னு கேப்டன் கேட்கிறாரு. செத்து போயிட்டாரா, அவர் இங்கிருந்து நீந்தி கூட போயிருக்கலாம், அவரை பார்த்து எனக்கு ரொம்ப வருஷமாச்சு அப்படின்னு ரொம்பவே திமிரா பதில் சொல்ல கேப்டனும் சரி உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய பேர் வந்து குரூனர் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ அப்படின்னா இந்த புக்கு யாருடையது அப்படின்னு அங்கிருந்து நம்ம ஹீரோ ஒரு புக் எடுத்து கேட்கறான். இங்க பாரு இந்த மாதிரி என்கிட்ட பதில் சொல்லிட்டு இருக்காத, நான் வந்து உனக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, ஒழுங்கா அங்கிருந்து கிளம்பிடுங்க, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு அந்த கேப்டனை பார்த்து முறைச்சிட்டு இருக்க. ஸோ கேப்டனே கொஞ்சம் பயந்துட்டாரு. சரி ஓகே என்னமோ நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிட்டு அங்கிருந்து வெளியில வந்துட்டாரு. ஸோ வெளியில வந்து இப்போ இவர் கிளம்பணும் இல்லையா, ஸோ அதனால நம்ம ஹீரோ கிட்ட ஒரு கண்ணை கொடுத்து இங்க பாரு அங்க இருக்கிறவனை மட்டும் நம்பாத, ரொம்பவே கராரா பேசிட்டு இருக்கிறான், அந்த கண்ணை வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கவும் ஆனா நம்ம ஹீரோ அந்த கண்ணை வாங்கல, அதை நான் பாத்துக்கிறேன், இதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல சரி ஓகேப்பா நல்லா வேலை பாரு, நல்லா சாப்பிடு, நல்லா சுறுசுறுப்பா இரு, இதுக்கப்புறம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேப்டனும் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவன் இருக்கிற அந்த தனி வீட்டுக்கு வரான். ஸோ அந்த வீட்டில் தங்கி இருந்து தான் பன்னெண்டு மாதம் வெதர் ரிப்போர்ட்லாம் எடுக்க போறான் போல. அப்படியே வந்து இங்கே இருக்கிற கடலை பார்க்குறான், அவ்வளோ அழகா இருக்குது. அப்புறமா வீட்டுக்குள்ள வந்து அந்த வெதரை வந்து ஸ்டடி பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்கான மிஷின்லாம் செட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறமா இந்த வீட்டுக்குள்ள அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு வேற ஏதாவது திங்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு டிராயர்ல ஒரு நோட்டு மாதிரி ஒன்று கிடைக்குது. ஸோ அதை எடுத்து திருப்பி பார்த்தா அதில் நிறைய டிராயிங்ஸ் இருக்குது, எப்படி செல்லுல இருந்து உயிர் வந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பரிணாம வளர்ச்சிலாம் நடந்திருக்கு இல்லையா, அதே மாதிரி பள்ளியில இருந்து தவளையில இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச ஏதோ ஒன்றை பத்திலாம் போட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு போட்டோ இருக்குது. ஸோ அந்த போட்டோல ஒரு லேடி இருக்காங்க. அந்த போட்டோக்கு பின்னாடி வர லவ்ன்ற வார்த்தையை மூணு வாட்டி எழுதி வச்சிருக்காங்க. அப்புறமா சரி இங்க இருந்து ஆபீசரோட ஒய்ஃபா இருக்கும் போல அப்படின்னு அதை அங்க வச்சுட்டு அந்த புக்ல வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு திருப்பி பாக்குறான். பார்த்தா அந்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதை பத்தி தான் போட்டிருக்குது. அதாவது இந்த தவளையில இருந்து அடுத்த உயிரினம் ஏதோ ஒன்று வந்த மாதிரியும் அது என்னெல்லாம் சாப்பிடுன்ற மாதிரியும் எல்லாத்தையுமே போட்டு கடைசி பக்கத்துல லைட் ஹவுஸ் இருக்கிற மாதிரியும் லைட் ஹவுஸ்க்கு கீழே ஏதோ ஒரு கிரியேச்சர் நிறைய சுத்துற மாதிரியும் எல்லாம் போட்டிருக்குது. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ சரி ஓகே ஏதோ ஒரு கதை போல சும்மா வரைஞ்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்படியே தூங்கிட்டான். அப்படியே கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. ஸோ வந்த வேலையை பார்க்கணும் இல்லையா, அதனால கொஞ்சம் டிவைஸ்லாம் எடுத்துட்டு வெளியில வரும்போது இங்க நிறைய ஏதோ ஒன்று செட் பண்ணி வச்சிருக்குது. அதாவது நிறைய கற்கள்லாம் அடுக்கி வச்சு அதுக்கு நடுவுலையா அந்த சிற்பிலாம் கிடக்க இது யார் இந்த மாதிரி பண்ணிருப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ ஒண்ணுமே புரியாம சரி ஓகே வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அந்த இடத்துல உட்காந்து வெதரை வந்து ஸ்டடி பண்ணி ஒரு நோட்ல வந்து எழுத ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த வியூலாம் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. அப்புறமா சரி லைட் ஹவுஸ்ல அப்படி என்னதான் பண்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு பைனாகுலர் வச்சு பார்த்தா அவரு பாத்தீங்கன்னா சட்டையை போடாம நின்னுட்டு இருக்காரு. யாரா அவரு ரொம்பவே சைக்கோ போல அப்படின்னு நினைச்சுக்கிறான். அதுக்கப்புறம் நைட் ஆகுது. வீட்டுக்கு வந்துட்டு சூப்பரா ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் கேட்குமா, பயங்கரமா அடிக்கிற மாதிரியான சத்தம் கேக்குது. ஸோ யார் அது வந்திருக்கிறது குரூனர் தானே, எனக்கு நல்லா தெரியும், ஏன் அப்படி வந்து விளையாண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு விளக்கு எடுத்து திறக்கிறதுக்காக போறான். ஆனா வெளியில இருக்கிற சத்தம் கொஞ்சம் வித்தியாசமா கேக்குது, ஏதோ ஒரு வித்தியாசமான மிருகம் கத்துற மாதிரி கேட்க. ஸோ ஹீரோக்கு ஒரு செகண்ட் நல்ல விட்டுருது, யார் இது வந்திருக்கிறது அப்படின்னு சாக்கிங்களை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கதவுக்கு கீழே இருந்து ஒரு கை வருமா. ஸோ அந்த கை வந்து தவளை கை மாதிரி இருக்குது. பார்த்து நம்ம ஹீரோ மிரண்டு போயிடுறான். அவன் போட்டிருந்த பூட்டை வச்சு ரெண்டு மிதி மிதிக்க ஸோ அந்த கையை எடுத்துட்டாங்க. உடனே பயத்துல வேகமா அங்க இருந்த பேஸ்மெண்ட் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறான். அப்ப யாரோ அந்த வீட்டுக்குள்ள எல்லாம் நடக்கிற மாதிரியான சத்தம் கேட்க இவன் அப்படியே பயத்துல யாருடா அது, என்ன உயிரினம்டா இது அப்படின்னு மிரண்டு போய் அதுல ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும், அது வழியா எட்டி பாக்குறான். பார்த்தா இந்த மாதிரி ஒரு கண் வந்து பாக்குமா. அவ்வளவுதான், பயத்துல கையில வச்சிருந்த கத்தி வச்சு ஒரே சொருகு.
அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடிடுது. இவனும் பயத்தில் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இதே இடத்துலயே அப்படியே தூங்கிட்டான். கட் பண்ண அடுத்த நாள் காலையிலே ஆகுது. யாராவது இருக்காங்களா அப்படின்னு வெளியில வந்து பார்க்குறான், யாருமே இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு போன மாதிரியான கால் தடம்லாம் இருக்கும். ஸோ பயந்து போனவன் அலறி அடிச்சு வேகமாக அந்த லைட் ஹவுஸ் தான் ஓடுறான். ஓடி குரூனர் கதவு திறங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை உள்ள விடுங்க அப்படின்னு கத்திட்டு இருக்க. ஆனால் மேலே கதவை திறந்து வந்தவர் இவன் மேலே தண்ணியை ஊற்றிட்டு ஒழுங்கா இங்கிருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கதவை மூடிடுவாரான். ஸோ ஹீரோக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. கல்லெல்லாம் தூக்கி எறிகிறான். யோ நீலாம் ஒரு மனுஷனா, இப்படி ஆபத்துல இருந்தா காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு கத்திட்டு இருக்க. ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்ட போகுது. சரி ஓகே நம்மளை நம்ம தான் பாத்துக்கணும், தைரியமா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவனுடைய வீடை பாதுகாப்பா வைக்கிறதுக்காக நிறைய கம்பெல்லாம் வந்து இடையில வந்து சொருக்கிறான். ஏன்னா எந்த ஒரு உயிரினமும் உள்ள வந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஆனா அது என்ன உயிரினம் எப்படி இருக்குன்றதுலாம் நமக்கு ஹீரோக்கு தெரியாது. ஸோ பயத்தோடய எல்லாத்தையுமே அடைச்சு வச்சுட்டு அப்படியே நிலைமை கை மீறி போச்சுன்னா அதை எரிச்சிடணுன்றதுக்காக நிறைய கரோசினை வந்து வேஸ்டான பொருட்கள் மேலாம் ஊற்றி வைக்கிறான். அப்புறமா வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது இருக்கான்னு தேடும்போது ஒரு கன் இருக்குது. போதும் இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு நைட் ஆகிற வரை வெயிட் பண்ண. அப்படி நைட் ஆனதுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று தூரமா வர்ற மாதிரி தெரியுது. ஸோ இதை பார்த்து பயந்தவன் அமைதியா உள்ள இருக்க வந்த உயிரினமும் கதை வந்து தட்டி உடச்சி உள்ள வர ட்ரை பண்ணுது. இவனும் பயத்துல எல்லாத்தையுமே ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா அங்க எக்கச்சக்கமான ஜந்து வர மாதிரியான சத்தம் கேட்க அதுவும் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் உடச்சிட்டு உள்ள வர மாதிரியான நிலைமையில வந்துடுது. சரி ஓகே இதுக்கு மேல பொறுமையா இருக்கக்கூடாதுன்றதுக்காக கடைசியா தீப்பந்தத்தை எடுத்து வெளியில ஊத்தி வச்சிருப்பான் இல்லையா, அது மேலேயே போட்டுறான். அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்துல அந்த இடம் கப கபன்னு எரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஃபயரை பார்த்ததுமே கிரியேச்சர் எல்லாம் தப்பிச்சு ஓடிடுது. ஆனா இந்த ஃபயர்னாலேயே ஹீரோக்கும் பிரச்சனை வந்துடுது. ஏன்னா ஹீரோ இருக்கிறது மர வீடு தானே. ஸோ அதுவும் அப்படியே எரிய ஆரம்பிக்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கொஞ்சம் திங்ஸ் எடுத்துட்டு ஒரு போர்வையும் எடுத்து மேலே மூடிட்டு வேகமா அந்த தீயில இருந்து வெளியில வரான். வெளியில வந்தவன் ஏதாவது இருக்கா அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்தா எதுவுமே இல்லை. ஸோ பக்கத்துல இருக்கிற பாறை பின்னாடி போய் ஒளிஞ்சு பயத்தோட பார்த்துட்டு இருக்க பார்த்தா அந்த வீடு எரிஞ்சிட்டு இருக்குது. இவனால ஒண்ணுமே பண்ண முடியல. ஐயோ கடவுளே வீடு முடிஞ்சுதா அப்படின்னு புலம்பும் போது கரெக்டா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. நல்ல வேலைடா கடவுள் இருக்காரு அப்படின்னு வீடை பாக்குறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அடுத்த நாள் காலையில வீடு வந்து பார்த்தா அது வந்து கம்ப்ளீட்டா எரிஞ்சு போச்சு. ஆனா நல்ல வேளை மழை பெஞ்சதுனால பாதி இடம் மட்டும் இன்னும் மிச்சம் இருக்குது. அதனால உள்ள வந்து என்னெல்லாம் மிச்சம் இருக்கோ அதெல்லாம் பாக்குறான். நல்ல வேளை இவனோட டிவைஸ்லாம் அப்படிதான் இருக்குது. அது போக தூரத்துல இருக்கிற அந்த லைட் ஹவுஸை பாக்குறான். சரி ஓகே இதுக்கு மேல இங்க பொறுமையா இருக்கக்கூடாது, அங்க போனா மட்டும் தான் தப்பிக்க முடியும் அப்படின்றதுக்காக கன் எடுத்துட்டு லைட் ஹவுஸ்ல வெயிட் பண்றான். ஆக்சுவலா இது எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா நைன்டீன் ஃபோர்டீன்ல நடக்குது. ஸோ இந்த வேர்ல்டு வார் நடந்த டைம்ல நடக்குது போல. அதனால நம்ம ஹீரோவால உடனே கான்டாக்ட் பண்ணி இங்க நடக்கிறத பத்தி வெளியும் சொல்ல முடியல. அதனால தான் அந்த கன் எடுத்துட்டு இந்த லைட் ஹவுஸ் முன்னாடி வந்து ஒளிஞ்சு நிக்கிறான். ஸோ அந்த குரூனர் இருக்கான்ல, அதான் அந்த முடிக்கிறேன், அவனும் தண்ணி பிடிக்கிறதுக்காக வெளியே போக ஸோ அவனை ஃபாலோ பண்ணி இவனை எப்படியாவது போட்டு தள்ளிட்டு அந்த இடத்த நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சு அவர் தண்ணி பிடிக்கும் போது கன்னை வச்சு ஏம் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல சைட்ல இருந்து ஒரு கிரியேச்சர் வந்து இவனை அட்டாக் பண்ணுது. டக்குன்னு உசாரான நம்ம ஹீரோ அதை கீழே தள்ளி விட்டுட்டு அதை ஷூட் பண்ணலான்னு போகும்போது கரெக்டா அந்த குரூனர் வந்துட்டாரு. ஒழுங்கா கண்ணை கீழே போடு, அதை ஷூட் பண்ணிடாத, அது ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு கத்த இங்க நம்ம ஹீரோ ஒண்ணுமே புரியல. இருந்தாலுமே இதுதான் இவனுடைய சான்ஸ்னு சொல்லி இங்க பாருங்க இதை ஷூட் பண்ணக்கூடாதுன்னா நீங்க நான் சொன்னதை கேட்டாகணும், நானும் அந்த லைட் ஹவுஸ்ல தான் தங்குவேன் அப்படின்னு சொல்ல ஸோ அந்த குரூனரும் சரி சரி இப்போ நீ அதை ஷூட் பண்ணாத, அதை ஃப்ரீயா விட்டுருன்ற மாதிரி சொல்லிட ஸோ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை வந்து இப்போ எதுவுமே பண்ணல. ஆக்சுவலாக அந்த குரூனர் இருக்கார் இல்லையா, அவர் இந்த சீ கிரியேச்சரை பிடிச்சி அதை பெட்டு மாத்தி வச்சிருந்திருப்பார் போல. அதனால தான் அதை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இப்போ நம்ம ஹீரோ நினைச்சது நடந்துருச்சு இல்லையா, அதனால அவனுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஸோ அந்த குரூனரும் ஹெல்ப் பண்றாரு. அப்படி போகும்போது தான் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த கிரியேச்சர் வந்து ஒரு நாய் மாதிரி நான் வளர்த்துட்டு இருக்கிறேன், அது வந்து நம்மளை அட்டாக் பண்ணாது, என்னுடைய பேச்செல்லாம் அது கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர நம்ம ஹீரோ ஆச்சரியமா கேட்டுட்டு வரான். அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கப்புறம் அவனுடைய திங்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் நம்ம ஹீரோக்கே தெரிய வருது, இதுக்கு முன்னாடி இங்க ஒரு ஆபீசர் இருந்திருப்பார் இல்லையா, நம்ம ஹீரோ இப்ப வேலை பார்க்குற இடத்துல, அவர் வந்து இங்க இருந்து தப்பிச்செல்லாம் போல போல அவர் இங்க இருக்கிற சீ கிரியேச்சர்னால தான் இறந்து போயிட்டார் போல.
அது போக இந்த குரூனர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, இங்கிருந்து நம்ம சீக்கிரமா எல்லாத்தையும் மாத்தணும், இப்போ நைட் ஆயிடுச்சுன்னா அதை அட்டாக் பண்ண வந்துருங்க, ஸோ சீக்கிரமா போகலாம் அப்படின்னு அந்த சன்செட் ஆகிறதுக்குள்ளேயே அந்த லைட் ஹவுஸ்ல ஒவ்வொரு பொருளா எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ எல்லாத்தையுமே எடுத்து இந்த லைட் ஹவுஸ்ல செட் பண்ணிட்டான். அவனுக்குன்னு ஒரு இடம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல ரொம்பவே டயர்டா களைப்பா தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கிரியேச்சர் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஹீரோடைய கையை நக்க ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம ஹீரோடைய கையில லைட்டா அடிபட்டிருக்கும். ஸோ அப்படி நக்க நக்க நம்ம ஹீரோடைய காயம் எல்லாம் சரியாகுது. ஸோ நம்ம ஹீரோக்கே ஆச்சரியமா இருக்குது, என்னன்னா இந்த உயிரினத்துக்கு இந்த மாதிரியான ஒரு பவர் இருக்குது போல, ஹீலிங் பவர். அதோட எச்சில வந்து எந்த ஒரு காயமா இருந்தாலுமே அதை சரி பண்ணக்கூடிய ஹீலிங் பவர்லாம் இருக்குது போல. அதனால நம்ம ஹீரோக்கு இப்போ எல்லாமே சரியாக இவனும் ஆச்சரியமா பாக்குறான். அப்போ கரெக்டா அந்த குரூனர் வந்து, நீ எத்தனை நாள் இப்படி தூங்கிட்டு இருந்த தெரியுமா, ரெண்டு நாள் தூங்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம ஹீரோவே சாக்காகிறான். ஏன்னா அவ்வளோ டயர்டா இருந்திருந்திருக்கான் போல. அது போக இவங்க நிறைய திங்ஸ் எடுத்துட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அதுல வந்து அந்த குரூனர் எவ்வளவு புல்லட் இருக்குதுன்னு செக் பண்ணி நமக்கு இவ்வளவு புல்லட் இருக்குது, ஸோ இது வந்து கொஞ்சம் அதிகம் தான், இருந்தாலுமே இது காணாது அப்படின்னு பேசிட்டு இருக்க, ஏன் காணாதுன்ற மாதிரி நம்ம ஹீரோ ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் அந்த கிரியேச்சரை பத்தி சொல்றாரு, இது வந்து ஒரு தவளை மாதிரி, ஆனா ஒரு நாய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இது வந்து என்கிட்ட இருக்கும், அந்த அளவுக்கு நான் இதை ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நம்ம எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்றோமோ அந்த அளவுக்கு இது நமக்கு ஒபே பண்ணும், இப்போதைக்கு நான் தான் அதோட மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதட்டி ஒரு ஓரமா போய் படுக்க சொல்றாரு. அதுவுமே பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஓரமா போய் படுத்துக்குது. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ ஆச்சரியப்படுறான். மெல்ல அதுக்கிட்ட வந்து பார்த்துட்டு இதை பார்க்கறதுக்கே ரொம்பவே வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் அதை சீக்கிரமா நம்பிடாத, என்னதான் ஒபே பண்ணாலும் அதுக்குள்ளேயும் நிறைய கெட்ட குணங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அந்த லைட் ஹவுஸோடைய டாப்புக்கு வந்து காமிக்கிறாரு. அப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா, இவ்வளவு ஆபத்து வச்சுக்கிட்டு நீங்க எதுக்கு இங்க இருக்கணும் தனிமையா, பேசாம தப்பிச்சு போயிருக்கலாம்ல, இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்க்க வரும்போது கேப்டன்லாம் இருந்தார்ல, அவர்கிட்ட இதை பத்தி சொல்லி நீங்களும் எங்க கூட வந்திருக்கலாம்ல, மொத்தமா தப்பிச்சு போயிருக்கலாம்ல, ஏன் சொல்லல அப்படின்னு கேட்கும்போது, இங்க பாரு, எனக்கு மறுபடியும் வந்து இந்த மக்கள் கூட சேர்ந்து வாழ சுத்தமா பிடிக்காது, அவங்க நம்மளை கட்டுப்படுத்துவாங்க, ஆனா இங்க பாரு, இங்க நான் தான் ராஜா, நான் சொல்றது தான் சட்டம், என்னை எதிர்த்து எதுவுமே பேச முடியாது, யாருமே என்னை எதிர்த்து சொல்ல முடியாது, நீயும் தான் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க, நீங்க வேணா இங்க இருந்து இந்த ஆபத்து கூட இருங்க, நான் அடுத்த ஷிப் எப்போ வருதோ அப்பவே ஓடிடுவேன் அப்படின்னதும் நீ எங்க வேணா போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டுறாரு. இனிமேல் அடுத்து நம்ம ஹீரோ இந்த இடத்துல தங்க ஆரம்பிக்கிறான். அப்படியே டைமும் போகுது. இதே இடத்துல வாழ கத்துக்கிட்டான். ஏன்னா அந்த குரூனரை மீறி அவனால எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. அவர் என்னென்னலாம் சொல்றாரோ அது எல்லாமே கேட்பான். அது போக இவனுடைய ஒர்க்கையும் பார்த்துப்பான். அப்படியே ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கிரியேச்சர் வந்துருமா, அவ்வளவுதான், லைட்டா ஸ்டன் ஆயிட்டுறான். ஆனா அது பாத்தீங்கன்னா ஆபத்தானது மாதிரி தெரியல, ரொம்பவே பணிவா அமைதியா ஆக்ரோஷமே இல்லாம ஹீரோடைய கேண்டில்லாம் எடுத்து மோந்து பாக்குது. ஆனா நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு அது சாப்பிட்ற பொருள் இல்ல, அது கேண்டில் அப்படின்னு அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுக்குறான். ஸோ இதெல்லாம் பார்த்த குரூனர் அதை வந்து நீ மேல வா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து கூப்பிட, ஸோ நம்ம ஹீரோ என்ன பண்ண போறாரு அப்படின்னு மேல வந்து பார்த்தா அவர் ஏதோ வேட்டைக்கு தயாராகிற மாதிரி கன்னு கோடாரி அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்து சொருகிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ ஒண்ணுமே புரியல. அடுத்தது என்ன பண்றாருன்னா லைட் ஹவுஸ்க்கு மேல வந்து நின்னுட்டு ஒரு ஃபிளேர் கன் இருக்கும், அதை அடிக்கிறாரு. அடிக்க சொல்லிட்டு இந்த ஒரு கிரியேச்சர் இருக்கு இல்லையா, இவர் பிடிச்சி வச்சிருக்காரு இல்லையா, அதை வந்து கத்த சொல்றாரு. அதுவும் பாத்தீங்கன்னா வந்து கத்துது. அப்படி கத்துனா கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு எக்கச்சக்கமான கிரியேச்சர் வருதான். அவ்வளவுதான் மிரண்டு போயிடுறான். யோ என்னையா ஆபத்து வேலை கொடுத்து வாங்குறீரே அப்படின்னு பார்க்கும்போது இவர் சீக்கிரம் சுடு அப்படின்னு கண்ணு வச்சு சுட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா நம்ம ஹீரோக்கு பயம் தாங்கல, என்னடா இவர் இப்படிலாம் பண்றாரு, அமைதியா இருக்க வேண்டியதானே அப்படின்னா அவனால ஷூட் பண்ண முடியல. பயத்துல மெல்ல மெல்ல பின்னாடி வர அவர் பாத்தீங்கன்னா இதுல தனியாளா போராடிட்டு இருக்காரு. டேய் சுட்ரா சுட்ரான்னு கத்த நம்ம ஹீரோ அப்படியே அந்த இடத்துல மயங்கிட்டான். இவரெல்லாம் கோடாரி வச்சுலாம் அட்டாக் பண்றாரு. இவருக்கு என்னாச்சுன்னு தெரியல. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோவை தண்ணி ஊத்தி எழுப்புறாரு. நீ என்ன காரியம் பண்ண, உனக்குலாம் அறிவே இல்லையா, கொஞ்சம் விட்டுருந்தா நான் செத்து போயிருப்பேன், அந்த மாதிரியான கிரேச்சர்லாம் நம்ம எப்படி தான் வேட்டையாடணும், இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது, போ போய் தண்ணி பிடிச்சிட்டு வா அப்படின்னு மிரட்டி அனுப்பி விடுறாரு. ஸோ நம்ம ஹீரோ பயந்துகிட்டே சரி ஓகே இவர் சொல்ற பேச்சை கேட்போம் அப்படின்னு தண்ணி பிடிச்சிட்டு அப்படியே மேலே வரும்போது மேலே ஏதோ வித்தியாசமான சவுண்டு கேக்குது. என்னடா இது, யார் இருக்கா அந்த இடத்துல, இவர் ஏதோ தப்பு பண்ற மாதிரி தோணுது அப்படின்னு மேலே வந்து பார்த்தா இவர் அந்த ஒரு கிரியேச்சர் இருக்கு இல்லையா, அது கூட தப்பு பண்ணிட்டு இருக்காரு. அட பாவமே. ஸோ இந்த மாதிரி தான் இவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு போல. இதை பார்த்து நம்ம ஹீரோ மிரண்டு போய் எதுவுமே சொல்லாம கீழே போயிட்டான். ஏன்னா ஏதாவது சொன்னா வாயிலே சுற்றுவார் இல்லையா. அப்புறமா பார்த்தீங்கன்னா லஞ்சு சாப்பிட கூப்பிட ஸோ அந்த கிரியேச்சரும் பார்த்தீங்கன்னா அமைதியாக அந்த பெட்டு மாதிரி சைடில் உட்காந்து அப்பாவையா சாப்பிட்டுட்டு இருக்குது. ஸோ அந்த இடத்துல அப்படியே அமைதியாவே இருக்குது. நம்ம ஹீரோ எதுவும் பேசல, குரூனரும் எதுவுமே பேசல. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டேபிளை தட்டி நம்ம ஹீரோ பார்த்தீங்க பாரு, உனக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் சான்ஸ், இன்னைக்கு மட்டும் நீ வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அன்னைக்கு நைட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏற்பாடு பண்றாரு. அதான் ஃபிளேர் அடிக்க அந்த பொண்ணு கிரியேச்சரை விட்டு கத்த விட ஸோ நிறைய கிரியேச்சர் பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேருமே ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பயத்தில் ஒவ்வொன்றா ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல இவர் என்ன பண்றாருன்னா நைஸா கதவை மூடிட்டாரு. நம்ம ஹீரோ வெளியவே கிடக்கட்டும்ன்ற மாதிரி, யோ கதவை தரையா பெருசு நிறைய வருதியா அப்படின்னு பயத்துல கத்துறான். ஆனா இவர் பார்த்தீங்கன்னா செத்தா சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்து தூங்கிட்டாரு. இங்க நம்ம ஹீரோ வெளியில கதறான், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. ஆனா இவர் திறந்து விட்டுற மாதிரியே தெரியல. ஸோ கட் பண்ண காலையில ஆகுது. ஸோ எல்லா கிரியேச்சரும் போயிருக்கும் இல்லையா. ஸோ காலையில ஆனதும் அது ஓடி போயிடும். அதனால ஹீரோ உயிரோட இருக்கானா அப்படின்னு திறந்து பார்த்தா ரத்த வெள்ளத்துல அந்த இடத்துல உட்காந்துருக்கிறான். முறைச்சி பாக்குறான். ஸோ எப்படியோ அவனுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக எல்லாத்தையுமே கொலை பண்ணிட்டான் போல. இப்படிதான் இருக்கணும், நம்ம உயிரை காப்பாத்துறதுக்காக அதெல்லாம் வேட்டையாடி ஆகணும், இப்பதான் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் நம்ம ஹீரோ கிட்ட பேச அப்படியே டைமும் போகுது. இப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் நைட் ஆனா அந்த மாதிரி வேட்டையாடுறதும் எல்லாத்தையுமே கொடூரமாக கொலை பண்ணுறதுமா இருக்காங்க. ஆனால் ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு இவர் இந்த மாதிரிலாம் பண்ணணும், வாண்டடா அதை வர வச்சு கொலை பண்ணுறாங்களே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்க அப்படியே டைமும் போகுது போகுது. இப்படியே அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கும் நடந்துட்டு இருக்க ஹீரோவுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தாடிலாம் முளைச்சிருச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா அவன் அவர் சொல்கிற வேலையை தான் பார்ப்பான். தான் தண்ணி பிடிச்சி கொடுக்கறது தான் நம்ம ஹீரோடைய டெய்லி டாஸ்க்கு. அதையும் தவறாமல் பண்ணிடுவான். அந்த டைம்ல இந்த குரூனரும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னுக்கு தேவையான இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெப்பனை மெயின்டைன் பண்ணுறது தான் இந்த குரூனரோடைய வேலையே. இங்கே சாப்பாட்டுக்கு தண்ணி எடுத்துட்டு வர்றது அந்த எடுபடி வேலைலாம் நம்ம ஹீரோ பார்த்துப்பான். அதே மாதிரி அந்த கிரியேச்சரும் பார்த்தீங்கன்னா அமைதியாக எப்போதும் போல எந்த ஒரு ஆக்ரோஷமும் இல்லாமல் அப்பாவே தான் இருக்கும். ஸோ இதை நோட் பண்ண நம்ம ஹீரோ இதுதான் நம்மளை அட்டாக்கே பண்ண மாட்டேங்குதுல்ல, ஏன் இது வந்து இங்கிருந்து தப்பிச்சு ஓடவும் ட்ரை பண்ணல, அந்த அளவுக்கு இதோட மாஸ்டரை அதை சூஸ் பண்ணிடுச்சா, இதை பார்த்தாலுமே ஆபத்தா தெரியலையே அப்படின்னு இவன் அந்த கிரியேச்சர் கூட கொஞ்சம் நல்லாவே பழகுறான். ஆனால் இதை பத்தி இந்த குரூனருக்குலாம் கவலை கிடையாது. அவருடைய பிளானே எல்லாத்தையுமே வேட்டையாடணும், எல்லாத்தையுமே கொலை பண்ணணும், ஏன்னா நான் தான் இந்த இடத்துல ராஜா அப்படின்னு தனகணத்தோட சுத்திட்டு இருக்கிறான். இப்படி இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோ அவனுடைய பழைய வீட்டுக்கு போய் பார்க்கறான். அப்பதான் அவனுடைய மூஞ்ச பார்க்கறான். நிறைய தாடியெல்லாம் முளைச்சிடுச்சு. ஸோ இதை பார்த்து ச்சே நம்ம இப்படியே இங்கேயே மாறிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம பழைய இது கொஞ்சமாவது இருக்கணும் அப்படின்னு தாடியை வந்து சேவ் பண்றான். அதுக்கப்புறம் அப்படியே அந்த இடத்த லைட்டா சுத்தி பார்க்கும்போது ஒரு பெரிய எலும்பு கூடு ஒன்று கிடக்குது. ஸோ இது வந்து திமிங்கலத்தோடைய எலும்பு கூடு போல. அதுல இருந்து ஒரே ஒரு பீஸை மட்டும் எடுத்து வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே நைட் ஆகுது. இவங்க வந்து இந்த கிரியேச்சரை வேட்டையாடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா டைம் போகுது போகுது, எந்த ஒரு கிரியேச்சரும் வர்ற மாதிரி இல்ல. ஸோ அதுவே அதோட ரூல்ஸை மாத்திக்கிட்டு போல எப்போவாவது தான் வந்து அட்டாக் பண்ணுது. அதனால இன்னைக்கு வேட்டையாட முடியல. இருந்தாலுமே இந்த டைம் யூஸ் பண்ணி அடுத்த பேட்டிலுக்கு வந்து பயங்கரமா தயாராகிறாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோ தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல குளிச்சிட்டு இருக்கிற இந்த அடிமை கிரியேச்சரை பாக்குறான். ஸோ அதை பார்த்ததுமே இவனுக்கு ச்சே இது மட்டும் ரொம்பவே பாவம், இங்க வந்து வசமா மாட்டிக்கிச்சு அப்படின்னு அதை வந்து பாக்குறான். அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப பாசமா தான் நம்ம ஹீரோ பாக்குது. ஏன்னா நம்ம ஹீரோ ரொம்பவே நல்லா இல்லையா, ஸோ இதை காயப்படுத்தவும் மாட்டான், காயப்படுத்தணும்னு நினைச்சது கூட கிடையாது இல்ல. அதனால மெல்ல நம்ம ஹீரோ கிட்ட வர நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அதோடைய அந்த ஸ்கின்னை வந்து தொட்டு பாக்குறான்.
இவனுக்கு இந்த கிரியேச்சரை பார்க்க ரொம்பவே பாவமா இருக்குது. அதனால சரி ஓகே இதுக்கு ஏதாவது நம்ம ஒரு பேர் வைக்கணுன்ற மாதிரி யோசிக்கிறான். அதே சமயத்துல குரூனர் பாத்தீங்கன்னா அவன் ரொம்பவே மோசமா இருக்கான் இல்லையா, அவன் இந்த கிரியேச்சர் கிட்ட ரொம்பவே தப்பா தான் நடந்துக்கிறான், ரொம்பவே கொடுமைப்படுத்துறான், அடிக்கிறான். ஆனாலுமே அந்த கிரியேச்சர் இந்த குரூனரை எதுவுமே சொல்லாது, எதுவுமே பண்ணாது. அமைதியா அவன்கிட்ட அடி வாங்கிட்டு அவன் செய்ய சொல்றதெல்லாம் பண்ணும். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு நைட்டும் அந்த கிரியேச்சர் வரல போல. அதனால அந்த குரூனர் என்ன சொல்றான்னா வா நம்ம செஸ் விளையாடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவை இன்வைட் பண்ண, சரி ஓகே செஸ் தானே விளையாடலாம், நம்ம ஹீரோக்கும் நல்லா விளையாட தெரியும் போல. அதனால அவர்கிட்ட விளையாடிக்கிட்டே என்ன சொல்றேன்னா இங்க பாருங்க, என்னுடைய அப்சர்வேஷன் படி இந்த கிரியேச்சர் வந்து அவ்வளவு மோசமானதெல்லாம் தெரியல, அதுகிட்ட நம்ம பழகிட்டோம்னா அது வந்து நம்மள எதுவுமே பண்ணாதுன்னு நினைக்கிறேன், நம்ம வேணா அதை அப்படி பண்ணலாமே, அதை வந்து நம்ம காயப்படுத்த வேணாமே அப்படின்னு அந்த கிரியேச்சருக்கு சப்போர்ட்டா பேச, ஆனா அந்த குரூனர் பாத்தீங்கன்னா வாயை மூடு, அது எனக்கு தெரியும், நான் தான் இந்த இடத்தோட ராஜா அப்படின்னு கிறுக்குத்தனமாவே பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கும்போது அவன் வந்து தோக்குற மாதிரி போயிட்டான். ஸோ செக்மேட் வைக்க போறான் நம்ம ஹீரோ. ஸோ இதை ஏத்துக்க முடியாத குரூனர் விட மாட்டேன் அப்படின்னு கண் எடுத்துட்டு ஹீரோ ஏம் பண்றான். பயந்து போன நம்ம ஹீரோ சைடில் நகரவும் இவனும் ஷூட் பண்றான். பார்த்தா பின்னாடி வந்து ஒரு கிரியேச்சர் வந்திருக்கும், அதை தான் ஷூட் பண்ணியிருப்பான். உடனே வேகமா கதவு மூடுறாங்க. பார்த்தா எக்கச்சக்கமான கிரியேச்சர்ஸ் வந்து வந்துருது. இவங்க கொஞ்சம் தயாரா இல்லையா, அதனால நிறைய மேலே வந்துட்டு இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு அட்டாக் பண்றாங்க. ஆனா நிறைய கிரியேச்சர் வந்து வந்துட்டே இருக்குது. பயந்து போன இவங்க என்ன பண்றாங்கன்னா சரி ஓகே இங்க இருந்து வேலைக்கு ஆகாது மேலே போகலாம் அப்படின்னு மேலே ஓட பின்னாடியே பாத்தீங்கன்னா நிறைய கிரியேச்சர் வந்துருது. ஸோ அதுலயும் பாத்தீங்கன்னா உள்ள ஏறி வந்துட இங்க இந்த குரூனரும் கடைசியா மேலே ஏறலான்னு வரும்போது அவருடைய காலையை கடிச்சு வச்சிருது. ஸோ அவரால் முடியல. இருந்தாலும் நம்ம ஹீரோ எப்படியா அவரை தூக்கி மேலே ஒரு சின்ன கூண்டு மாதிரி இருக்கும், அதுக்குள்ள போய் கரெக்டா உட்காந்துட்டாங்க. ஸோ கண்ணாடி கூண்டு மாதிரி, அதை தாண்டி அதால உள்ள வர முடியல. அது அப்படியே வெளியில இருந்து கத்திட்டு இருக்க, ஸோ இன்னைக்கு தாண்டா நம்மளுடைய கடைசி நாள் அப்படின்னு குரூனரும் அவருக்கு ஆல்ரெடி கடிபட்டிருக்கும் இல்லையா, அந்த வழியிலேயே பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. அவருடைய காதல் பாட்டை பாட ஆரம்பிக்கிறாரு போல. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ யாரா இவரு இப்படி இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அப்படியே கொஞ்ச நேரம் போகுது, விடிஞ்சிருது. ஸோ விடிஞ்சாதான் அது ஓடிடும் இல்லையா. ஸோ எல்லா கிரியேச்சரும் மறுபடியும் தண்ணிக்குள்ள ஓடிடுதுங்க. அப்புறமா அந்த அடிமையான கிரியேச்சர் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் நம்ம குரூனருடைய காயத்தை வந்து சரி பண்ணுது. ஏன்னா இதோடைய நாக்கில் தான் ஹீலிங் பண்றதுக்கான இது இருக்கும்ல. ஸோ அது நக்க நக்க இவருக்கு வந்து எல்லாமே சரியாகுது. அப்பதான் நம்ம ஹீரோ சொல்றேன் இந்த மாதிரி நம்ம கிட்ட எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லா சப்ளையும் இல்ல, இனிமேல் நம்ம புல்லட்டுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்பதான் வெளியில வந்து உட்காந்து பாக்குறான், தூரத்துல ஒரு கப்பல் போற மாதிரி தெரியுது. அவ்வளவுதான். அதை பார்த்து நம்ம ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகி தப்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி வேகமா உள்ள ஓடி போய் ஃபிளேர் கன் எடுத்துட்டு வந்து அடிக்கலான்னு போறான். ஆனா குரூனர் வந்து இவனை அடிச்சு கீழே தள்ளி விட்டுறாரு. ஏன்னா அவங்க வந்து நம்ம ஹீரோ கூப்பிட்டு போறேன்னு பேர்ல இவரையும் கூப்பிட்டு போயிடக்கூடாது இல்லையா, அதனால இவன் வந்து தடுத்துட்டாரு. நம்ம ஹீரோ கதறான், ஐயோ விடுங்கயா, இனிமேல் எப்போ வரும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆனா அவர் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பிடிச்சி நெரிச்சு வச்சிட்டு இருக்க இப்போ வந்து அடிமை கிரியேச்சர் என்ன பண்ணுதுன்னா நம்ம குரூனரை பார்த்தே கத்திடுது டக்குன்னு ஹீரோக்கு சப்போர்ட்டா. அவ்வளவுதான், அவரே மிரண்டு போயிட்டாரு. ஆனா பயங்கர கோவம் வந்துடுது. ஆக்ரோஷத்துல பெல்ட்டை கலட்டி அந்த கிரியேச்சரை அடி அடின்னு அடிச்சுட்டு கன்னை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ யோ பெருசு நீலாம் தனிமையா இருந்து தனியா சாக போற அப்படின்னு கத்துறான். ஸோ கத்திட்டு தான் இப்பதான் அந்த கிரியேச்சரை பாக்குறான். அது பாவம் நம்ம ஹீரோக்கு சப்போர்ட் பண்ண போய் பயங்கரமா அடி வாங்கிடுச்சு இல்லையா. அப்பதான் நம்ம ஹீரோ வந்து ஒரு கிஃப்ட் எடுத்து அதுக்கு கொடுக்குறான். ஸோ இது வந்து அந்த ஸ்கெலிட்டனுடைய ஒரு பகுதியை நம்ம ஹீரோ வந்து எடுத்திருப்பான் இல்லையா. ஸோ அதை செதுக்கி இந்த மாதிரி போட் மாதிரி பண்ணிருப்பான் போல. அதை அந்த கிரியேச்சருக்கு கொடுக்க ஸோ அதுக்கு அது பிடிச்சிருச்சு போல. அதனாலே நம்ம ஹீரோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. என்னன்னு பார்த்தா அங்க வந்து ஒரு போட் இருக்குது.
இதை பார்த்து நம்ம ஹீரோ மிரண்டு போயிடுறான். போட் இருக்குதா, அப்போ இதுலேயே தப்பிச்சு போயிடலாமே அப்படின்னு நினைக்கேன். ஆனால் இதை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணும் போல. உடனே இதை பத்தி நம்ம குரூனர் கிட்ட சொல்றான், யோ பெருசு அங்கே ஒரு போட்டை பார்த்தேன் அப்படின்னதும், ஆமா போட் இருந்துச்சு, அது எனக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்னதும், அடா பாவி இதை முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே, யாருடைய போட் அப்படின்னு கேட்கும்போது, அதுவா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு போர்ச்சுகீஸ் கப்பல் வந்து இந்த இடத்துக்கு வந்துச்சு. அது இங்க வரும்போது இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அது வந்து கவுந்துருச்சு போல. அந்த கப்பல்ல நிறைய டைனமைட் இருந்துச்சு. ஸோ அதோடய கவுந்துருச்சு. அதனால அந்த கப்பல்ல இருந்த மூணு பேர் மட்டும் தப்பிச்சு இந்த இடத்துக்கு வந்தாங்க. ஆனா இங்க வந்தவங்கள இந்த கிரீச்சர் வெட்டி அடி கொலை பண்ணிடுச்சு. அந்த கடலுக்குள்ள மூழ்கின டைனமைட் எல்லாம் அந்த இடத்துல தான் கிடக்கும். ஆனா அதை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட அப்போ தான் நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. உடனே அவன் வந்து வாட்டர் சூட் எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட காமிச்சு, இங்க பாருங்க இந்த வாட்டர் சூட் வந்து நான் பார்த்தேன், இதை வச்சு நம்ம அந்த டைனமைட் எடுத்தா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஏன்னா நம்ம கிட்ட எந்த ஒரு ஆயுதமும் இல்ல, ஸோ கடலுக்குள்ள போய் அந்த டைனமைட்டை மட்டும் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னதும், இங்க பாரு நீ சொல்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, நீ சூசைட் மிஷினை பத்தி பேசிட்டு இருக்க, எனக்குலாம் அதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. உடனே அடுத்தது நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, சோகமா அந்த போட் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அவங்ககிட்ட இருக்கிற கொஞ்சோண்டு பெயிண்ட் வந்து அடிச்சிட்டு இருக்கான். அந்த டைம்ல சைட்ல ஏதோ சத்தம் கேக்குது. என்ன நாங்க வந்து பார்த்தா அந்த கிரியேச்சர் இருக்கு இல்லையா, அது குளிச்சிட்டு இருக்குமா. ஸோ உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றானா, அவனும் சட்டையை கழட்டிட்டு உள்ள போய் குளிக்க போறான். ஸோ இதை வந்து தூரத்துல இருந்து அந்த குரூனர் பாக்குறாரு. பார்த்து ரொம்பவே பொசஸ் ஆகுறாரு. அந்த கிரியேச்சர் எப்போதுமே என்னுடைய பேச்சை தான் கேட்கணும், இவனுடைய பேச்செல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்ததே நம்ம ஹீரோ மீட் பண்ணி அந்த வாட்டர் சூட் எடுத்து அவன் மேல போட்டு சரி வா கிளம்பலாம், அந்த டைனமைட் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு பிளான் போடுறான். ஏன்னா அது வந்து ரொம்ப ஆபத்தானது, அது ஒழுங்கா போகலன்னா சாக கூட செஞ்சிருவாங்க. ஸோ அதனால தான் பிளான் பண்ணி நம்ம ஹீரோ செத்தா செத்துட்டு போறான்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த போட்டை எடுத்துட்டு கப்பல் சரிஞ்சிருக்கும்னு சொல்லியிருப்பான் இல்லையா, அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் நம்ம ஹீரோ தான் தண்ணிக்குள்ள இறங்க சொல்றான் அந்த சூட்டை போட்டுக்கிட்டு. நம்ம ஹீரோக்கு வேற வழி கிடையாது இல்லையா, அவர் சொன்னதெல்லாம் கேட்டு தானே ஆகணும். அதனால சரி ஓகே நான் சூட்டை போட்டு கீழே போறேன், எனக்கு எப்போ உதவி தேவையோ இல்லைனா ஆக்சிஜன் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இந்த கயிறை பிடிச்சி இழுக்கிறேன், நீங்க என்ன மேலே தூக்கிறீங்க சரியா அப்படின்னதும் அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. அதனால அவரை நம்பி நம்ம ஹீரோ வந்து கீழே போறான். அப்படியே கடல் கடியில தேடிட்டு இருக்க மேல இந்த கயிறை அட்ஜஸ்ட் பண்ற வேலையை குரூனர் பாத்துக்கிறாரு. அப்படியே இங்க நம்ம ஹீரோ கீழே தேடிட்டு இருக்காங்க இல்லையா, அங்க நிறைய பாக்ஸ் இருக்கிறத பாக்குறான். ஸோ இது எல்லாமே டைனமைட்ஸ் போல. ஸோ இதெல்லாமே கொக்கி போட்டு மாட்டி விட மேல வந்து அந்த குரூனர் இதெல்லாம் எடுத்துக்கிறாரு. அப்பதான் நம்ம ஹீரோ சைட்ல பாக்குறான். பார்த்தா அந்த கிரியேச்சர் இருக்கு இல்லையா, அது அப்படியே நீந்தி போகுமா. அதுலயும் ஒரு கிரியேச்சர் நம்ம ஹீரோ கிட்ட வந்து அட்டாக் பண்ற மாதிரி வருது. அந்த ஷாக்கிங்லேயே அப்படியே பொத்துன்னு கீழே வந்துடுறான். அது மட்டும் இல்லாம இந்த சூட்டை போட்டு அவ்வளவு வேகமா அசையவும் முடியல, ஆக்சிஜனும் காலியாக போகுது. அதனால கயிறை பிடிச்சி இழுக்க அவர் தூக்குவாரான்னு பார்த்தா ஆனா அவர் தூக்கல. மேல அவர் பாட்டுக்க சரி சாகட்டும் இவன் அப்படின்னு விட்டுட்டாரு. இங்க நம்ம ஹீரோக்கு மூச்சு முட்ட ஆரம்பிக்குது. அதனால சரி ஓகே இதுக்கு மேல இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு அந்த சூட்டை கழட்டி போட்டுட்டு வேக வேகமா மேல நீந்தி வரான். ஜஸ்ட் மிஸ்ல மேல வந்துட இந்த குரூனரும் ஐயோ வந்துட்டானே இனிமேல் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி வேண்டாம் இருப்பான் நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்றாரு. அப்புறம் என்ன வீட்டுக்கு தூக்கிட்டு போய் அந்த பாக்ஸ் வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா நிறைய டைனமைட் வந்து வேஸ்டா போயிடுச்சு. இருந்தாலுமே ஒன்னு ரெண்டு பாக்ஸ்ல வந்து டைனமைட் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுனால இதை வெடிக்க வச்சு கிரியேச்சர் எல்லாத்தையுமே கொலை பண்ணிடலான்ற மாதிரி குரூனர் பயங்கர சந்தோஷப்படுறாரு. அதனால இவங்க லைட் ஹவுஸை சுத்தி என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு டைனமைட்டை மறைச்சு வைக்கிறாங்க. அப்படியே நைட் ஆகுது. இவங்க அட்டாக் பண்ண ரெடியா இருக்கும்போது ஆனா இவங்களுக்கு சர்ப்ரைஸ் தர மாதிரி அந்த கிரியேச்சர் இன்னைக்கு அட்டாக் பண்ணவே வரல. ஸோ இதனால குரூனர் வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு. என்னடா இது, நம்ம இவ்வளோ பிளான் போட்டு வச்சிருக்கிறோம் அது வரவே இல்லையே அப்படின்னு அந்த கிரியேச்சருக்காக வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படியே டைம் போகுது போகுது ஒரு மூணு வாரம் போயிடுச்சு. வின்டர் வேற வந்துடுச்சு போல. ஆனா அந்த கிரியேச்சர் மட்டும் அட்டாக் பண்ணவே வரல. இந்த குரூனரை பாருங்க, அவர் வெளியே உட்காந்து கிரியேச்சருக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவரே அப்படியே உறைஞ்சு போயிட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ, யோ பெருசு நீ உள்ள போயா, நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் உள்ள அனுப்பிச்சு வச்சுட்டு அந்த டைனமைட் ஆக்டிவேட் பண்ற மிஷினை வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கிறாரு. இப்படி இருக்கிறதுல உங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடும் கொஞ்சம் தட்டுப்பாடாயிடுச்சு. அதனால குரூனர் அந்த கிரியேச்சரை கடலுக்குள்ள போய் சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வர சொல்லியிருந்திருப்பாரு. ஆனா அது என்ன எடுத்துட்டு வந்திருக்குன்னா ஸ்டார் ஃபிஷ் வந்து எடுத்துட்டு வந்திருக்குது. ஸோ இதை சாப்பிட முடியாது இல்லையா, அதனால கோமா வந்து ஒரு எத்து விட ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்து தடுக்க ட்ரை பண்றான். இங்க பாரு, எனக்கு வந்து இந்த கிரியேச்சர் ஆட்களை வேட்டையாடி ஆகணும், இன்னைக்கு நைட் அது வரலனா நீ தான் விளக்கு பிடிச்சிட்டு வெளியில நிக்கிற அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இவர் பெரிய சைக்கோ இல்லையா, ஸோ இவர் எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா விளக்கு வச்சுட்டு வெளியில நிக்கிறான். இங்க மேல பாத்தீங்கன்னா குரூனரும் அந்த பாம் ஆக்டிவேட் பண்றதுக்காக உஷாரா இருக்கிறாரு. அந்த கிரியேச்சர் இன்னைக்கு கண்டிப்பா வரணும், அதை வேட்டையாடுவேன்ற மாதிரி வெறியில அந்த அடிமை கிரியேச்சர் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சிட்டு வந்து வெளியில நின்று துன்புறுத்தி கத்த சொல்றாரு. அதுவும் ஆக்ரோஷமா வழியில கத்துது. இங்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சரி ஓகே இன்னைக்கும் வரல போல அப்படின்னு கேண்டில் எடுத்துட்டு திரும்புவான். அப்போ ஒரு கிரியேச்சர் நிக்கும் பாருங்க, பயந்து போயிட்டான். அவ்வளவுதான், அது வந்து உள்ள வந்து அட்டாக் பண்ண வர நம்ம ஹீரோவும் அதை எப்படி அட்டாக் பண்ணி அதுகிட்ட இருந்து தப்பிச்சிட்டான். ஆனா நிறைய கிரியேச்சர் வந்து வர ஆரம்பிக்குதுங்க. அப்படியே லைட் ஹவுஸ் மேல ஏறி வர பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்குது. இந்த சைடு இந்த குரூனர் வந்து அந்த பாம்பெல்லாம் எப்படியாவது ஆக்டிவேட் பண்ணிடலாம் அப்படின்னு அதை அமுக்க ட்ரை பண்றாரு. ஆனா அது வந்து வேலை செய்யல. அப்பதான் நம்ம ஹீரோ வந்து யோ நான் அதை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒயரை மாட்டி இப்போ அமுக்குறாங்க. அவ்வளவுதான், அந்த இடமே வெடிக்குது. ஸோ இதனால நிறைய கிரியேச்சர் வந்து செத்து போகுதுங்க. ஆனா இன்னுமே சாட்டிஸ்ஃபை ஆகாத இந்த குரூனர் என்ன பண்றாருன்னா இன்னும் ரெண்டு மூணு இதை வெடிக்க வைக்கிறாரு. அதுல ஒண்ணு வந்து இவங்க லைட் ஹவுஸ்க்கு பக்கத்துல இருந்தது போல பயங்கரமா வெடிச்சதுனால அந்த இடத்துல ரெண்டு பேரும் மயங்கிட்டாங்க. ஸோ கிரியேச்சர் அங்கிருந்து ஓடி போயிடுது. ஸோ கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ கண் முழிக்கிறான். பார்த்தா அந்த குரூனரை காணோம். அவர் உயிரோட இருக்காரா அப்படின்னு சைடில் வந்து பார்த்தா அவர் அப்படியே மூச்சு பேச்சு இல்லாம இருக்க செத்துட்டாரோ அப்படின்னு பார்த்தா அவர் லைட்டா அசைறாரு. அசைஞ்சு அவர் எப்போதுமே இந்த லவ் சம்பந்தப்பட்ட பாட்டு பாடுவார்ல, கடைசி கட்டம் வந்துருச்சுன்னா அந்த மாதிரி பாட்டு பாட ஸோ நம்ம ஹீரோவும் இப்போ அவர் கூட சேர்ந்து பாடுறான். அதுக்கப்புறம் சரி ஓகே வெளியில என்ன ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம் அப்படின்னு வெளியில வந்து பாக்குறாங்க. நிறைய கிரியேச்சர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்குதுங்க. அது எல்லாத்தையுமே ஈட்டி வச்சு கொடூரமா அந்த குரூனர் வந்து கொலை பண்றாரு. ஸோ நம்ம ஹீரோக்கு கஷ்டமா இருக்குது. இருந்தாலுமே அவனாலுமே எதுவுமே பண்ண முடியல. ஆனா இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு அடிமையா ஒரு கிரியேச்சர் இருந்துச்சு இல்லையா, அதுவும் பாத்தீங்கன்னா நேற்று நைட்டோட ஓடி போயிடுச்சு. அப்ப நம்ம ஹீரோ ஒரு கிரியேச்சரோட கழுத்துல பார்க்க அதுல ஏதோ ஒரு நெக்லஸ் மாதிரி போட்டிருக்க, அதெல்லாம் எடுத்து காமிச்சு இங்க பாருங்க, இது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கூட கிடையாது, இந்த கிரியேச்சர்லாம் கொஞ்சம் சிவிலைஸ்டா இருக்கிறாங்க அப்படின்னா இதுங்க கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னதும், ஆனா அவருக்கு பாத்தீங்கன்னா இதை எப்போதுமே கொலை பண்றது தான் ஒரே நோக்கமா இருந்ததுனால அந்த நெக்லஸ் அப்படிங்க தண்ணிக்குள்ள எரிஞ்சிட்டு நான் சொல்றது மட்டும் தான் நீ கேட்கணும், அதுங்க எல்லாத்தையுமே நம்ம வேட்டையாடணும் அப்படின்னு வெறியில இருக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோவும் இந்த பைத்தியக்காரங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே, வீட்டுக்கும் போக முடியலன்ற மாதிரி அவர் பேச்சை கேட்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் நம்ம ஹீரோ வெளியில இருந்து இன்னைக்கும் கிரியேச்சர் அட்டாக் பண்ண வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க கிரியேச்சர் அட்டாக் பண்ண வரல, பதிலுக்கு இங்கிருந்து போன அடிமை கிரியேச்சர் கத்துற மாதிரியும் நிறைய கிரியேச்சர் கத்துற மாதிரியும் தோணுது. ஸோ அப்படின்னா அது உயிரோட தான் இருக்குன்ற மாதிரி நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். உடனே அந்த முடிக்கிறான். அதான் குரூனர் என்ன சொல்றானா, இந்த மாதிரி அந்த அடிமை கிரியேச்சர் நான் ஒரு வலையில இருந்து அதை ஃப்ரீ பண்ணி விட்டேன், அப்போ வந்து ரொம்ப குட்டியா இருந்துச்சு, ஸோ நான் தான் அதை பார்த்துக்கிட்டதுனால என்ன தான் அதோடைய மாஸ்டரா சூஸ் பண்ணிச்சு, ஆனா இப்போ பாரு அது துரோகம் பண்ணிட்டு எனக்கு என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் இதை அமைதியாக கேட்டுட்டு இருக்கிறான். அதை கொஞ்சம் நஞ்ச துன்புறுத்தலா பண்ணா எந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருப்பான். ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்க இன்னைக்கு நைட்டும் அப்படியே போயிடுது. ஸோ இப்போ அடுத்த நாள் விடிஞ்சதுமே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அந்த மாதிரி கல்லை அடிக்க வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு நடுவில் இவன் செஞ்சு வச்ச அந்த போனை வைக்கிறான். வச்சுட்டு எப்படியாவது நம்ம இங்கிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு இவனுக்குள்ள நம்பிக்கை வர வச்சுட்டு இருக்க இந்த சைடு இந்த க்ரூனர் என்ன பண்ணிட்டு இருக்கானா, அடுத்தது எக்ஸ்ப்ளோஷனை ரெடி பண்ணணுன்றதுக்காக ஒவ்வொரு இதாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கான். இன்னுமே இந்த பீஸ்ட்டை வேட்டையாடணுன்ற வெறியில தான் இருக்கான் போல. அப்படியே நைட் ஆகுது. சரி ஓகே இன்னைக்கும் அட்டாக் பண்ண வராம இருந்தா நல்லது தான் அப்படின்னு வெளியில நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கிரியேச்சர் அட்டாக் பண்ண வரல. நல்ல போர்டு நம்ம ஹீரோ வந்து தப்பிச்சிட்டான் அன்னைக்கும். ஸோ இப்போ அடுத்த நாள் ஆகுது. சரி ஓகே ரூம் வந்து ரொம்பவே மோசமா இருக்குது, அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு அங்க இருக்கிற தேவையில்லாத பொருள் எல்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது தான் ஒரு போட்டோவை நம்ம ஹீரோ பாக்குறான். அதுவும் வெட்டிங் போட்டோ போல. அந்த போட்டோக்கு பின்னாடி லவ் அப்படின்னு மூணு வாட்டி எழுதிருக்குது. ஸோ இவன் ஸ்டார்டிங்ல வரும்போது ஒரு பொண்ணுடைய போட்டோக்கு பின்னாடி எழுதிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எழுதிருக்க. உடனே திருப்பி பார்க்கறான். பார்த்தா அதுல இந்த குரூனர் தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த டைரியில பார்த்தா பொண்ணுடைய போட்டோ இதுலயும் இருக்குது. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ மிரண்டு போயிடுறான். இப்போ தான் அவனுக்கு புரிய வருது, இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸர் இங்க வந்திருப்பாங்க இல்லையா, அந்த ஆஃபீஸர் தான் இந்த குரூனர்ன்ற பேர்ல இங்க வந்து இருக்கிறாரு போல. ஸோ இப்போ தான் இவருக்கே புரியுது, இங்க வந்து தனிமையா இருந்து இந்த மாதிரி ரொம்பவே அரக்கத்தனமா மாறிட்டார் போல. ஸோ இதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி வேகமா அந்த போர்டில் இருக்கிற அவன் மார்க் பண்ணி வச்சிருந்தா லைன் எல்லாம் அழிக்கிறான். ஏன்னா எவ்வளவு நாள் இங்க ஸ்டே பண்ணிருக்கிறோன்றது கணக்கு கிடையாது, இருக்கிற நாளெல்லாம் இங்க உயிரோட இருக்கிறது தான் கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ரொம்பவே சோகமா வெளியில வந்து கடலை பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு போட்டுக்கு பின்னாடி அந்த கிரியேச்சரோடைய குட்டி வந்து எந்திரிச்சு வருமா. ஸோ அதை பார்த்து நம்ம ஹீரோ அப்படியே அதை பார்த்து சிரிக்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி நம்ம அடிமை கிரியேச்சர் வந்து வருது. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்பவே சந்தோஷப்படுறான். ஆனால் இந்த கிரியேச்சர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ எதுவுமே பண்ணல. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே நல்லவன் இல்லையா. ஸோ இதுங்க எல்லாத்தையுமே ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு தானே அந்த குரூனர் கிட்ட போராடி இருப்பான். அது போக இப்போ அந்த அடிமை கிரியேச்சர் வர நிறைய பேர் வந்து கூட்டிட்டு வந்திருக்கு இல்லையா. ஸோ இப்போ தான் நம்ம ஹீரோக்கு புரிய வருது, இந்த அடிமை கிரியேச்சர் இங்கிருந்து போய் அங்கே உள்ள எல்லா கிரியேச்சர்கிட்டையும் சொல்லி புரிய வச்சிருக்குது போல. ஐ மீன் அவங்களுடைய பாஷையில கம்யூனிகேட் பண்ணி புரிய வச்சிருக்குதுங்க. அதனால தான் இந்த மாதிரி இப்போ அமைதியாக அட்டாக் பண்ணாம வந்து பேச்சுவார்த்தைக்காக வந்து நிக்குது போல. ஆனா இதுக்கு குருனர் ஒத்துப்பாரா? அவர் கண் எடுத்துட்டு இந்த இடத்துக்கு வராரு. வந்துட்டு இதெல்லாம் பார்த்து சாக்காக்கி இவருக்கு என்னன்னா அந்த அடிமை கிரியேச்சர் வந்து இவர் கூட வரணும், ஸோ ஒழுங்கா என் கூட வந்துரு அப்படின்னு அதட்டுறாரு. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா போற மாதிரியான சூழ்நிலையில இல்ல. அதனால கோவமா மறுபடியும் லைட் ஹவுஸ்க்கு போக நம்ம ஹீரோ அப்படியே அந்த கிரியேச்சர் பாக்குது. உடனே நான் பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும் போது டக்குன்னு ஒரு ஃபிளேர் வந்து இந்த சின்ன கிரியேச்சர் மேல படுமா. அவ்வளவுதான், அது வழியில கத்துது. ஸோ இதெல்லாம் பார்த்து அடிமை கிரியேச்சரும் அப்படியே ரொம்பவே கோவமாக இதை பார்த்து நம்ம ஹீரோ சரி இருங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமா அந்த குரூனர் கிட்ட பேசுறதுக்காக மேல வரேன். ஆனா அவர் பேச்சை கேட்கிற மாதிரி இல்ல. நம்ம ஹீரோ போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம ஹீரோ பதிலுக்கு அடிக்கிறான். இருந்தாலும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. பயங்கரமா அட்டாக் பண்ணி ஒரு கட்டத்துல கோடாரி எடுத்து நம்ம ஹீரோ போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு வரும்போது ஹீரோ இவருடைய உண்மையான பேரை சொல்லி கூப்பிடுறான். ஏன்னா இவர் தானே இதுக்கு முன்னாடி இங்க நம்ம ஹீரோக்கு பதிலாக வந்திருந்த ஆபீசர். அப்படியே அவருடைய பேரை சொல்லி கூப்பிட்டதுமே அவர் அப்படியே அமைதியாகி அந்த இடத்துல நின்னுறாரு. ஏன்னா இப்பதான் அவருக்கு கொஞ்சம் மனித நேயமே வருது இவருடைய உண்மையான பேரை சொல்லி கூப்பிட்டதுனால. சோ இவ்வளவு நாள் இந்த இடத்துல தனிமையா இருந்ததுனால தானே இவர் அப்படியே ரொம்ப சைக்கா மாறி இருப்பாரு. ஆனா இப்ப அவருடைய உண்மையான பேரை சொல்லி கூப்பிட்டதுனால கொஞ்சம் அவருக்குள்ள கில்ட் வர ஆரம்பிக்க அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி அவரே பாத்தீங்கன்னா அங்கிருந்து வெளியில வராரு. அதாவது இப்பதான் அவருடைய உண்மையான சுயரூபத்துக்கு வந்திருக்காரு. மனசெல்லாம் வலியோட அங்கிருந்து அப்படியே வெளியில வர உடனே என்ன பண்ணுதுன்னா எல்லா கிரியேச்சரும் வந்து அவரை கொடூரமா அட்டாக் பண்ணிடுது. ஸோ நம்ம ஹீரோ எதுவுமே பண்ணல, அப்படியே கதவை மூடிட்டு உள்ள உட்காந்துடுறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அப்படியே டைம் போகுது. கிட்டத்தட்ட பல மாதங்கள் ஓடி போகுது. ஸோ இப்போ நம்ம ஹீரோ இடத்துக்கு இன்னொரு ஆஃபீஸர் வருவார் இல்லையா, அதனால ஒரு கேப்டன் வந்து நம்ம ஹீரோ எழுப்புறாரு. ப்ரூனர்ன்ற மாதிரி பேரை சொல்லி எழுப்பி இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ஆஃபீஸர் வந்தார் இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோட பேரை சொல்லி நம்ம ஹீரோ கிட்டே கேட்க, ஆனா நம்ம ஹீரோ இப்போ பாத்தீங்கன்னா முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ஆளு ரொம்ப வித்தியாசமா அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு தெரியல அவர் எங்க போனாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வெளியில வந்து கடலை பாக்குறான். ஸோ இந்த அமைதியை தான் நம்ம ஹீரோ எதிர்பார்த்திருந்தான் போல. அந்த அமைதி நம்ம ஹீரோக்கு கிடைச்சிருக்குது. இந்த தனிமையை தான் விரும்பியிருந்தான். ஸோ இனிமேல் இங்க இருந்து போகாம இதே இடத்துல இருக்கலாம், இதே தனிமையோட இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றான். ஆனா அந்த குரூனர் மாதிரி சைக்கா இல்லாம அந்த கிரியேச்சர் கூட அமைதியாக சேர்ந்து வாழலான்ற மாதிரி முடிவு எடுத்துட்டான் போல. அதனால அமைதியாக அந்த கடலை நோக்கி பார்த்து நிம்மதியாக இருக்க, அதே சமயத்தில் அந்த கிரியேச்சரும் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு அப்படியே கடலுக்குள்ள நிம்மதியாக நீந்த ஆரம்பிக்குது. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வித்தியாசமாக இருந்துச்சுல.